செய்திகள் வாசிப்பவர் செல்வம். வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து 14 ஆண்டுகளாக 10-ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவில் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் தொலைபேசி வாயிலாக பாராட்டு தெரிவித்துக் கொண்டார். தமிழகத்தில் நடந்து முடிந்த 10-ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முடிவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 14 ஆண்டுகளாக தொடர்ந்து 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா பள்ளியில் நடைபெற்றது. பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவருமான பி.சி. சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம், பள்ளி மேலாண்மை குழு தலைவி திம்மி, கௌரவ தலைவர் கண்ணன், மூத்த வழக்கறிஞர் அசோகன், முன்னாள் கௌரவ தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் உதவி தொடக்க கல்வி அலுவலர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மாவட்டத்தில் கடந்த 14 ஆண்டுகளாக 100% தேர்ச்சி பெற உறுதுணையாக இருந்து இருப்பதால் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளிக்கு பெருமை சேர்த்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத் தலைவர் பி.சி. சேகர் பொன்னாடை போர்த்தியும் கேக்கு வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டினார். மேலும் இப்பள்ளியில் 449 மதிப்பெண்கள் எடுத்தும் அறிவியல் பாடத்தில் 100 மதிப்பெண்கள் எடுத்தும் மாணவி ராதிகா மற்றும் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார், பர்கூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டி. மதியழகன் ஆகியோர் தொலைபேசி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் துவக்கப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் முருகேசன், சிவகுமார், ஆதிலட்சுமி, சேகர் மற்றும் ஆசிரியர்களான சகாய ஆரோக்கியராஜ், சதீஷ், அமலா, ஆரோக்கிய மேரி, முனிராஜ், சிவகுமார், தன்ஜெயன், ஆல்பிரட், டேவிட் உள்ளிட்ட பலர் உடனிருந்தார்கள்.